வணக்கம், வாழ்க வளமுடன். நட்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் சிவஞானம் பேசுகிறேங்க ஐயா. பாருங்கள், வேற ஒன்றும் இல்லை, ஏலக்காயினுடைய தோல் இதுதான். இது ஏன் இந்த தோலை காட்டுறேன் அப்படின்னா, இந்த தோல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற விதை தான் ஏல அரிசின்னு நம்ம சொல்லுவோம். இந்த விதைக்கு பேர் ஏல அரிசி. இந்த ஏல அரிசியை தான் நம்ம எப்போவுமே பயன்படுத்தணும். இந்த தோலை யூஸ் பண்ணக்கூடாது. அதிலிருந்து எடுத்தது தான் இந்த ஏல அரிசி. நான் எப்போவுமே ஏலக்காய் வாங்கி இந்த மாதிரி உரித்து தான் இப்படி எடுத்துருவேன். அப்போ நம்மளுக்கு முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஏல அரிசியை விற்கிறது வாங்கிறத விட இதை மாதிரி நாமளே எடுத்துக்கிறது பெட்ரு. இதனால் என்னென்ன நமக்கு எது எதுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலான்னா, இது மிகப்பெரிய ஒரு சாத்வீக குணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் இது சாதாரணமாக வெப்பு நோய்களுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். எப்போ எதை பயன்படுத்தினாலும் சில சூரணங்களுக்கு இது கண்டிப்பாக போடலாம், லேகியங்களுக்கு இதை போடலாம். என்ன மாதிரியான நோய்களுக்குன்னா, இப்போ வெப்பு நோய்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப உஷ்ணத்தினால் வர நோய்கள், அது அந்த மாதிரி இருக்கிற இதுக்கு, அதாவது மூல நோய், மூல நோய்க்காக நம்ம லேகியம் செஞ்சோம்னா அப்போ கண்டிப்பாக இதை நம்ம போடலாம். அதே மாதிரி உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம லேகியம் செய்கிறோன்னா அதுக்கும் இதை போடலாம். இர்ரெகுலர் பீரியட் இருக்குதா அவங்களுக்கும் இதை போடலாம். தாதி பலம் ரொம்ப கம்மியாக இருக்குது, தாதி விருத்தி அதிகமாக்கணுமா அதுக்கும் இதை இந்த இந்த அரிசியை, ஏல அரிசியை நம்ம போடலாம். அதே மாதிரி இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு நீங்கள் டீ குடிக்கிறோன்னா டீ ரொம்ப உஷ்ணம். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறது இந்த இதில் ஒரு 4 ஏலக்காவை எடுத்து நம்ம டீ தூள் போடக்குள்ளே இதை போட்டோம்னா அப்போ இந்த தோலோடு அப்போ போடலாம். ஒரு 4 ஏலக்காவை மட்டும் எடுத்து அதில் போட்டு நம்ம குடிக்கலாம். அப்போ அதை போடலாம். டீக்கு மட்டும் நம்ம அதை அது மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ ரொம்ப நாக்கு வறட்சியாகவே இருக்குது, எப்போ பாரு எனக்கு நாக்கு வறட்சியாகவே இருக்குது, தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதில் இந்த ஏல அரிசியை எடுத்து தண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு அந்த அரிசி தண்ணியை இந்த ஏல அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம குடித்தோம்னா எவ்வளோ தண்ணி குடித்தாலும் எனக்கு ஆங்கசம் அடங்க மாட்டேங்குது, நாக்கு வறட்சியே அடங்க மாட்டேங்குதுன்றவங்களுக்கு அந்த தண்ணியில் அந்த தண்ணியில் இந்த ஏல அரிசியை ஊற வச்சு நம்ம குடித்தோம்னா நாக்கு வறட்சி நின்றுடும். அதை மாதிரி எளிமையான இதெல்லாம் ஒரு இது உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. இது எப்பேற்பட்ட உஷ்ணத்தையும் இது தணிச்சிரும். அதே மாதிரி அஜீரண கோளாறு எடுத்துரும். ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது, அஜீரண கோளாறாக இருக்கிற இதையும் நம்ம இதை எடுத்துரும். அஜீரண கோளாறுகளுக்காக செய்கிற மருந்துகள்லையும் இதை சேர்க்கலாம். அதே மாதிரி வெயில் இது மழை நாளில் சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அப்போது நம்ம சுக்கு காப்பி போடுறோம் பாருங்க, அதில் சுக்கு, ஏலக்காய், மிளகு, தனியா இதெல்லாம் போட்டு சுக்கு காப்பி போடுறது. அப்போ இதை ஏலக்காய் சேர்த்தோம்னா அப்போ அந்த சுக்குனுடைய வீரியம் தாக்கப்படாமையும் மிளகுனுடைய வீரியம் தாக்கப்படாமலும் இது வந்து பாதுகாக்குது. அதே மாதிரி அந்த வெயில்னால் வர்ற, அதாவது வெயிலுக்காக வர்ற வறட்சியை எடுக்கிற மாதிரி இந்த சுக்கு மிளகு இருக்கிற ஹீட்டை இதை சமநிலைப்படுத்துது. எப்படி வந்து தனியா சமநிலைப்படுத்துதோ அது மாதிரி ஏலரிசியும் சமநிலைப்படுத்தும். இப்போ இதெல்லாம் ஒன்றா கூட்டக்குள்ளே உங்களுக்கு அந்த செரிமானத்தன்மையும், அதை செரிக்காமல் இருக்கிறது, கேசிக் ட்ரபிளாக இருக்கிறது, அதெல்லாம் கேசிக் ட்ரபிள் இல்லாமலும் இதை ஆக்கிடும். இது வாயு தொல்லையிலேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகுது, ஜீரணம் ஆகுறதுக்கும் இது யூஸ் ஆகுது, வறட்சி எடுக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகுது. நம்ம அதனால் சில சூரணங்களுக்கும் லேகியங்களுக்கும் இதை நம்ம சேர்க்கலாம். அதனால் இந்த அரிசியே எல்லா வெப்பு நோய்களுக்கும் இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இது யாருக்காக இதை செய்கிறேன்? எல்லாருக்குமே சித்த மருத்துவர்களாகிய எல்லாருக்குமே தெரியும். வளரும் இளைஞர்களுக்காக இந்த பதிவு. வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் சிவஞானம். நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா.